Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து வீட்டுக்கு வரும்போதே ரொம்ப சந்தோஷமாக மீனா மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டு கையில் மாலையோடு வராங்க. வந்ததுமே அண்ணாமலை கிட்ட சொல்லி எல்லாத்தையும் வர சொல்லுங்கப்பா, நான் இந்த மாலையை மீனா கழுத்தில் போடும்போது எல்லாத்தையும் கைத்தட்ட சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாரும் என்ன என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மீனா கழுத்தில் முத்து மாலையை போட்டதுக்கப்புறம் எல்லாம் கைத்தட்டுறாங்க. இப்போ சொல்கிறாங்க, வீட்டில் இருந்துட்டு அந்த டெக்கரேஷனை ரொம்ப நல்லா முடிச்சுட்டா எல்லாரும் பாராட்டினாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா விஜய் ஆரம்பத்துலேருந்து அந்த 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 கோவத்தோடயே இருக்கிறாங்க, நம்ம செஞ்சது இது மாதிரி போயிடுச்சு அப்படின்னு. அடுத்து என்ன சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிச்சனுக்கு போய் பேசும்போது தான் மீனா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க, இதெல்லாம் செஞ்சது அத்தை தான் அப்படின்னு. அதை கேட்டதுமே முத்துக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. வா மறுபடியும் அதை போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்துக்கும் முன்னாடி அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா விஜயா நல்லா வசமாக மாட்டிக்கிறாங்க, அந்த சிந்தாமணி கூட சேர்ந்து தான் இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னு. அண்ணாமலை வந்து நல்லா கேள்வியான கேள்வி கேட்டு விட்டுறாங்க. சுருதி உண்மையிலுமே ரொம்ப சூப்பருங்க. ரொம்ப யதார்த்தமாக பேசினாலும் எப்பப்போ என்னென்ன கேட்கணுமோ அதை கரெக்டாக கேட்டுடுறாங்க. அதனால் அவங்க விஜயாவால் ஒன்றுமே பதில் சொல்ல முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீ உன் வயசுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நடந்துக்க, இப்படிலாம் நடந்துக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணி அப்பப்போ ஏதோ புகைச்சல போட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரோகிணி வந்து அசிங்கப்பட்டு தான் போகிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா முத்து எல்லா விஷயமும் பேசி முடிச்சுட்டு மீனா வந்து பெரிய வந்து அதாவது தொழிலதிபர் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை இருந்துக்கிட்டு நல்ல மனசு இருக்குது, நல்ல உழைப்பு இருக்குன்னா கண்டிப்பாக அவங்க வெற்றி அடைவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயாவால் ஒன்றுமே பேச முடியல, அமைதியாயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முத்துக்கிட்ட மீனா வந்து அந்த பணத்தெல்லாம் கொடுக்குறாங்க, அந்த ஆர்டருக்கு கிடைச்ச பணத்தெல்லாம் அதெல்லாம் பாக்கெட்டில் வாங்கி வச்சுக்கிறாரு, ஒன்றுமே சொல்லாமல் போயிடுறாரு. மீனா என்னன்னு கேட்குறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம்னா முத்து ரொம்ப பரபரப்பாக வீட்டுக்குள்ளார இங்கிட்டு இங்கிட்டும் போய்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இப்போ பேங்க்லேருந்து வராங்க. இப்போ பார்த்தா மீனா பேரில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி அந்த விஷயம்லாம் பணம்லாம் போடுறாங்க. அதெல்லாம் பார்த்து மறுபடியும் அண்ணாமலை ரொம்பவுமே பாராட்டுறாங்க. விஜயா வந்து வைத்தறிச்சல் போடுறாங்க. இன்னொரு பக்கத்து மனோஜ் ரோஹிணி வைத்தறிச்சல் பட்டாலும் இந்த பக்கத்து ரவி சுருதி வந்து ரொம்பவுமே பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பணம்லாம் போட்டு அந்த இதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் மீனா ரொம்ப எமோஷனலாகி கண்ணெல்லாம் கலங்குறாங்க. அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அதை விட என்ன கொடுப்பனை வேணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அண்ணாமலை சூப்பராக மெசேஜ்லாம் பேசுகிறாருங்க. என்ன யதார்த்தமோ அவரோட அனுபவத்தில் இருக்க விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா விஜயா ரொம்ப வைத்தறிஞ்சு போய் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா எப்படி பிஸ்னஸை டெவலப் பண்ணும் அப்படிங்கிற விஷயம்லாம் முத்து மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற ரோஹிணி மனோஜ் வைத்தறிஞ்சு போகிறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா ரவி சுருதி வீட்டில் இருக்க அண்ணாமலை இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜயா சொல்ல போல வழக்கம் போல தான் அப்படியே ரொம்ப கோவமாக உட்காந்துருக்காங்க. முத்து மீனாவை சந்தோஷமாக காட்டி இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட், எமோஷனலான எபிசோடுன்னே சொல்லலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.